ஒருபுறம் பள்ளிக்கு அருகிலேயே போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்து போதைப்பொருள் கலாச்சாரம் தலைவிரித்து ஆடுகிறது. மற்றொரு புறம் ஜாதிய எண்ணங்களால் பள்ளியிலே மாணவர் சமுதாயம் சீரழிந்து வருகிறது. திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்களை கடந்து சமீபத்திலே தஞ்சாவூர் மாவட்டம் பட்டீஸ்வரர் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியிலே +2 மாணவரை +1 மாணவர்கள் கட்டையால் தாக்கியதை அந்த செய்தி நம்மை நெஞ்சை பதபதைக்க வைத்தது. அந்த தாக்குதலிலே கவியரசன் என்ற மாணவர் பலியானார். இறந்த மாணவரின் தாயார் அப்பள்ளி அருகே கஞ்சா போதைப் பொருள் விற்பனை நடப்பதாகவும் அவரது மகனை கொலை செய்த மாணவர்கள் கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையாகி இருப்பதாகவும் கவலையோடும் கண்ணீரோடும் அவர்கள் தெரிவித்த அந்த வேதனை செய்தி தமிழகத்தை உலுக்கியது. இன்று ஒவ்வொரு குடும்பத்திலும் குறைந்தபட்சம் ஒருவர் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி அடிமையாகிவிட்டார்களோ என்கிற அசாதாரண சூழ்நிலையிலேதான் தற்போது தமிழ்நாடு தலைகுனிந்து நிற்கிறது.